ஹாய் மக்களே, இன்றைக்கி தேங்காய் சட்னி தாங்க அரைக்க போகிறோம். அதுக்கு தேங்காய் இந்த மாதிரி துருவி வச்சுக்கிட்டேங்க. பொட்டுக்கடலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு கொஞ்சம், தாளிக்கிறது கடுகு உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் 1, பச்சை மிளகாய் 3, கறிவேப்பிலை கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம், உப்பு தேவையான அளவுங்க. இப்போ ஜாரில் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு கொஞ்சம், கறிவேப்பிலை கொஞ்சம், மல்லி இலை, உப்பு, இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ தேங்காய் சட்னி தாளிக்கிறதுக்கு சட்டி வச்சுருக்கேங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைச்ச சட்னி இது கூட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.